ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் ஒரு சிறு தொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்க, அதாவது பொட்டலம் கடை வைக்கணும் சார், இட்லி கடை வைக்கணும் சார், மளிகை சாமான் கடை வைக்கணும் சார் சொல்கிறவங்களுக்கு தமிழக அரசாங்கம் ஒரு சூப்பரான திட்டத்தை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பதினைஞ்சு லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க. ஒரு தொழில் தொடங்குவதற்கு, புதிய தொழில் தொடங்குவதற்கு பதினைந்து லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க. இது ஒரு குறைந்த வட்டியுள்ள மானிய கடனே சொல்லலாம். நீங்கள் ஒரு அஞ்சு சதவீதம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் போதும், மீதி தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அரசாங்கமே ஏற்றுக்கும். இதற்கு எப்படி விண்ணப்பிக்க வேண்டும் போன்ற முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறோம். யார் யாரெல்லாம் தகுதியானவர் பார்த்தீங்கன்னா அனைத்து வகுப்பினருமே விண்ணப்பிக்கலாம். இதற்கான தகவல் என்ன, எப்படி விண்ணப்பிக்கணும், எங்கே போய் பார்க்கணும், யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் என்ற முழுமையான தகவலை பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்கீம் மேல் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு பிஸ்னஸ் லோன் ஸ்கீம் சொல்லுங்க. தொழில் செய்பவருக்கு நிதி அழி நிதியுதவி அளிக்கும் வகையில் பிற்படுத்தப்பட்டோருக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய் வரை தொழில் தொடங்குவதற்கு தமிழ்நாடு அரசு இந்த திட்டம் முழு கொடுத்துருக்காங்க. இந்த திட்டத்தை பற்றி முழுமையான தகவலை பார்க்க போறீங்க. Tamil Nadu business loan scheme, Tamil Nadu பிற்படுத்தப்பட்ட பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் சொல்லுவாங்க. பிற்படுத்தப்பட்ட வகுப்பு மகளிர் பொருளாதாரத்தை மேம்படுத்த நோக்கில் புதிய தொழில் தொடங்க கடனுதவி பெற வழிவகை செய்கிறது. தனிநபர்கள் இந்த திட்டத்தின் கீழ் பதினைந்து லட்சம் வரை கடன் பெற்று சிறு தொழில் வியாபாரம் செய்யலாம் சொல்லியிருக்காங்க. அது என்ன வியாபாரம் சார்? கடன் தொகையானது தேசிய பிற்படுத்தப்பட்ட நிதி மற்றும் வளர்ச்சிக் கழகத்தின் பங்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எண்பத்தைந்து சதவீதம் கொடுக்குறாங்க. தமிழ்நாடு பிற்படுத்த பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தின் மூலம் பத்து சதவீதம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பயனாளியின் பங்கு வெறும் ஐந்து சதவீதம். நீங்கள் அஞ்சு சதவீதம் முதலீடு முதலீடு வச்சு இந்த தொழிலை தொடங்கலாம். என்ன தொழில் வேணாலும் தொடங்கலாம். ஆண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வட்டி வீதம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம்னா ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரத்தில் நீங்கள் வெறும் ஐயாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, அதாவது அஞ்சு பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். மற்ற செலவு எல்லாமே கவர்மெண்ட்டே கொடுக்கும் உங்களுக்கு. இதுக்கு வட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏழு சதவீதம் வட்டி கொடுக்குறாங்க. ஒன்று இருபத்தஞ்சிலேருந்து ஐந்து லட்சம் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா எட்டு சதவீதம் வட்டியும், ஐந்து லட்சம் மேல் பதினஞ்சு லட்சம் வரையில் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டு சதவீதம் தான் கொடுத்துருக்காங்க. இது குறைந்த வட்டி சொல்லியிருக்காங்க. திரும்ப செலுத்தும் காலம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூன்று முதல் ஐந்து ஆண்டுகள் சொல்லியிருக்காங்க. தகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பயனாளி மாநிலம் மத்திய பட்டியலில் உள்ளபடி பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை வகுப்பினராக இருத்தல் வேணும் சொல்லியிருக்காங்க. குடும்ப வரும் ஆண்டு வருமானம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூன்று லட்சக்கும் மிகாமல் இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. பயனடையாளரின் வயது வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஐந்து பதினெட்டு பதினெட்டு ஆண்டுகளுக்கு மேல் அறுபது வயதுக்குள் இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டுமே கடன் உதவி பெறப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்க முறை பார்த்தீங்கன்னாக்கா கடன் விண்ணப்ப படிவங்களை பின்வரும் அலுவலகங்களில் இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். சென்னையில் உள்ள தமிழ்நாடு பிற்படுத்த பொருளாதார மேம்பாட்டுக் கழக தலைமை தலைமையில் அலுவலகம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லை, மாவட்ட பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மையினர் அலுவலர் மற்றும் மண்டல மேலாளர் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்ட பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே போய் கேட்டிங்கனாக்கா அப்ளிகேஷன் கிடைக்கும். அங்கே போய் இந்த ஸ்கீம்லாம் இல்லை சார் சொன்னாங்கனாக்கா உடனே நம்ம சிஎம் செல்லுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இது மாதிரி தனிநபர் தொழில் கடன் செய்வதற்காக பிஸ்னஸ் லோனுக்காக நான் பதினஞ்சு லட்சத்துக்கு விண்ணப்பிச்சேன் சார், எனக்கு இவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படுது, ஆனால் எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லைன்ற மாதிரி சொல்லுங்கள். அவங்க உடனடியாக துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறாங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க.
கூட்டுறவு சங்கங்களின் மண்டல இணை பதிவாளர் அலுவலகம் மூலமும் விண்ணப்பிக்கலாம். அனைத்து மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி, நகர கூட்டுறவு வங்கி, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி கடன் சங்கங்கள் மூலமாக கடன் பெறலாம். இந்த ஐந்து விதமான சென்டரில் போயிட்டு நீங்கள் கடன் பெற்றுக்கொள்ளலாம். இதில் எங்கே கொடுக்கணும்னு சொன்னாலும் சிஎம் செல்லுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். கொடுக்க மாட்டாங்க சார், இன்ஃபர்மேஷன் கொடுக்க மாட்டாங்க சார், இது மாதிரி ஸ்கீமே இல்லைன்னு சொல்கிறவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். டெஃபினட்டாக உங்களோட டீட்டெயில் கெட் பண்ணி நானே உங்களுக்கு பதிவு பண்ணி தரேன், கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணி தரேன். உடனடியாக அந்த அதிகாரிகளே உங்களுக்கு கால் பண்ணி கூப்பிடுவாங்க. வாங்க சார், வந்து வங்கியில் வந்து மேனேஜரை பாருங்கள் சார் சொல்லுவாங்க. அளிக்கப்பட வேண்டிய ஆவணங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, விண்ணப்பதாரர்கள் கடன் விண்ணப்ப படிவங்களை பூர்த்தி செய்து கீழ்காணும் ஆவண நகல்களை சமர்த்தப்பட்ட மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் சிறுபான்மை நல அலுவலர், மண்டல மேலாளர், கூட்டுறவு சங்க இணை அலுவலர், கூட்டுறவு சங்கம் ஒப்படைக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஜாதி, வருமானம், பிற்படுத்தப்பட்டதுக்கான சான்றிதழ் வேணும். முன்னணியில் உள்ள நிறுவனமின்றி விலை புள்ளியியல் வேணும். இப்போ நீங்கள் ஒரு கொட்டேஷன் கேட்குறாங்க, என்ன தொழில் செய்ய போறீங்களோ அதுக்கான கொட்டேஷன். திட்ட அறிக்கை பெரிய திட்ட அடக்கமாக இருத்தல் வேண்டும். ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் சொல்லுவாங்க, அதை செஞ்சு கொடுக்கணும். குடும்ப அட்டை, ரேஷன் கார்டு கொடுக்கணும். நீங்கள் என்ன தொழில் செய்ய போகிறீங்களோ அதற்கான ப்ராஜெக்ட் ரிப்போர்ட். இப்போ நான் வந்து ஒரு மாவு மிஷின் வைக்க போகிறேன் சார், எங்கள் பகுதியில் மாவு மிஷின் நல்லா போகும், அரிசி மாவுக்கும் கோதுமை மாவு அரைக்கிறதுக்கும் நான் மிஷின் போட போகிறேன், அதுக்கப்புறம் இட்லி மாவுக்கு நான் மிஷின் போட போகிறேன், இதுக்கான மிஷின் காஸ்ட் என்ன, இதுக்கு எவ்வளோ ஆகும், எந்த கம்பெனியில் வாங்க போகிறீங்க, அந்த கம்பெனியோட கொட்டேஷன் வாங்கிங்க, எல்லாம் விலை பள்ளி புட்டியல் பட்டியல் கொடுத்தா தான் நீங்கள் இங்கே சேங்ஷன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ரேஷன் அட்டை கேட்டிருக்காங்க. ஓட்டுநர் உரிமம் போக்குவரத்து வாகனத்துக்கு கடன் பெறுவதற்காக இருந்தால் மட்டும். இது வந்து போக்குவரத்து துறை, அதாவது கார் வாங்க போகிறோம் சார், காருக்கான லோன் வேணும் சார்னு சொல்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது வேணும். நிதியுதவி பொறுத்த ஆவணங்கள் வங்கி கோரும் அடமானத்திற்குரிய ஆவணங்களும் கொடுக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆதார் அட்டை, கைபேசின்னு கொடுத்துருக்காங்க. கூட்டுறவு வங்கிகளில் கடன் தொகை கோரி பெறப்படும் விண்ணப்பங்கள் சம்பந்தப்பட்ட கூட்டுறவு வங்கிகளின் பரிசீலனை செய்யப்படும். பயனாளியின் செயல்பாடு, தகுதி மற்றும் கடனை திரும்ப செலுத்தும் திறன் குறித்து ஆய்வு செய்த பின்னரே விண்ணப்பங்கள் மாவட்ட அளவில் கூட்டுறவு சங்கங்கள் இணை பதிவாளர் தலைமையிலான கூர்ந்தாய்வு குழுவின் முன் வைத்து வைக்கப்பட்டு அக்குழு கடன் வழங்குவதற்கு பரிந்துரைக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க. கடன் தொகையினை திரும்ப செலுத்துதல். கடன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திட்டங்கள் கீழ் இரண்டு மாதங்கள் கடனை திரும்ப செலுத்தக்கூடிய தவணைக்குரிய காலமாக அனுமதிக்கப்படுகிறது. ரெண்டு மாதம் நீங்கள் எதுவுமே கட்ட தேவையில்ல, அதுக்கு அடுத்து தான் நீங்கள் கட்ட போகிறீங்க. கடன் தொகையினை திட்டத்தினை பொறுத்து மாதாந்திரம் காலாண்டு மாதாந்திரம் காலாண்டு அடிப்படையில் ஒப்பு ஒப்பு ஒப்பளிப்பு அணை அணையில் குறித்தவாறு சம்பந்தப்பட்ட வகையில் திரும்ப செலுத்த வேண்டும். நீங்கள் காலன்னா மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி நான் கட்டுறேன் சார், இல்லை மாதம் மாதம் கட்டுறேன் சார்ன்றது கொடுக்கணும். அபராத வட்டி கடன் தொ தொகையினை தவணை தேதியில் திரும்ப செலுத்தாவிட்டிருந்தால் ஆண்டுக்கு ஐந்து சதவீதம் அபராத வட்டி வசூலிக்கப்படும். கடன் தொகை பராமரிப்பு பார்த்தீங்கன்னா கடன் வழங்கப்பட்ட ஒவ்வொரு சம்பந்தப்பட்ட வங்கியில் ஒரு கடன் தொகை அட்டை வழங்கப்படும். கடன் பெற்றவர் கடன் அட்டை ஒவ்வொரு தவணை கடன் தொகையை திரும்ப செலுத்தும் போது தேவையான குறிப்புகள் செய்யும் பொருட்டு வங்கியில் காண்பிக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஒரு கடன் அட்டை கொடுத்துருவாங்க. அந்த கடன் அட்டையில் உங்களுக்கு ச செக், அதாவது சீல் போட்டு சைன் பண்ணி கொடுத்துருவாங்க. இவர் கட்டியிருக்காரு இந்த மாதம்ன்றது, கடன் தொகை எவ்வளோன்றது எஸ்டிமேட் போட்டு உங்களுக்கு மாதம் மாதம் இவ்வளோ கட்டுங்க சார் சொல்லுவாங்க. அதிகபட்சம் எட்டு சதவீத வட்டி தான். ஒரு சூப்பரான திட்டம் தான். தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த தொழில் மூலமாக முன்னே போய் பார்த்து கேட்டு வாங்கிக்கலாம். இந்த த இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.